வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபட வேண்டிய தெய்வம் மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக தகவலை நாம் கொடுத்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையின்படி மிக சக்தி வாய்ந்த அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. உலகம் இயங்குவதற்கு காரணமாக இருப்பது சூரிய பகவான் தான். அவர் இயக்கம் இன்றி இந்த உலகம் ஒன்றுமே இல்லை. அவருக்குரிய சொல்ல வேண்டிய ஞாயிற்றுக்கிழமை அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தினால் பல அற்புதங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கிடைக்கப் பெறலாம் என்பது நம்பிக்கை. மேலும் சூரியனை மையமாக கொண்டு அனைத்து கிரகங்களும் சுற்றி கொண்டு வருகிறது. இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை வணங்கி வழிபடுகிறவர்களுக்கு மிகவும் ஆற்றலை தருகிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற செய்கிறார். எதிரியாக இருந்தாலும் அவரை வீழ்த்தக்கூடிய சக்தியை மற்றும் ஆற்றலை சூரிய பகவான் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து வழிபட்டால் நமக்கு தருகிறார் என்பது ஐதீகம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுக்கு விரதம் இருப்பதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் சூரிய உதயத்திற்குள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு மற்றும் தாம்பாளத்தட்டில் சிகப்பு மலர்கள் மற்றும் தூப தீபம் மற்றும் வாசனை பொருட்கள், கற்பூரம் ஆகியவை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் அர்ச்சனை தட்டில் அரிசி, குங்குமம், மஞ்சள் எடுத்து வைக்க வேண்டும். பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையிலும் மாலையிலும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். இப்பொழுது எப்படி வழிபடுவது என்பதை பார்க்கலாம். அதாவது கிழக்கு முகமாக நின்று கொண்டு சூரிய பகவானை நினைத்து கொண்டு அர்ச்சனை தட்டின் மீது நீ தீர்த்தம், அதாவது தண்ணீரை தெளித்து கொண்டே அவர் நாமத்தை மனதால் உச்சரிக்க வேண்டும். ஞாயிறு அன்று சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரிய நமஸ்காரம் செய்து அவரை வழிபட நல்ல பலன் கிட்டும். மற்றும் காயத்ரி மந்திரம் ஜபித்தால் நமக்கு பலன் இரட்டிப்பு பலனாக நமக்கு வந்து கிடைக்கும். பின்னர் சூரிய பகவானுக்கு ஏதேனும் ஒரு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் ஆகியவற்றை படைத்து பூஜையை மூடி முடித்து விட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரியனை நினைத்து சூரிய பகவானுக்கு விரதம் இருந்து வழிபடுகிறவர்களுக்கு வெற்றி நிச்சயம். மேலும் மனக்கசப்புகள் நீங்கும் மற்றும் வேலை வாய்ப்புகள் கிட்டும். சூரியனைப் போல வானளாவிய புகழ் கிட்டும். இதோ உங்களுக்காக சூரிய பகவான் மந்திரம். ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத்யுதிக்கராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். இந்த சூரிய மந்திரத்தை தினமும் சூரியனை கண்ணால் பார்த்து சூரிய உதயத்தின் போது நூற்றி எட்டு முறை சொல்லி ஜபித்து நாம் மனதார வேண்ட வேண்டும். அல்லது சூரிய தேவாய நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபித்து மனதார சூரிய பகவானை பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். சூரிய விரதம் இருக்கிறவர்கள் கண் நோய்கள், தொழு நோய்கள் மற்றும் மஞ்சள் காமாலை நோய்களிலிருந்து விடுபடலாம். ஏழரை சனி, ஜென்ம சனி ஆகிய சனி தோஷங்களால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். சாதாரண நாட்களில் செய்யும் பூஜைகள், மந்திரங்கள், யாகங்கள் மற்றும் தான தர்மங்கள் ஆகியவற்றை காட்டிலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுக்கு விரதமிருந்து வழிபட்டால், மேலும் இந்த மந்திரத்தை கூறுவதினால் பல நோய்கள் நீங்கும் மற்றும் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிட்டும் மற்றும் வெற்றி நிச்சயம் உண்டாகும் என்பது ஐதீகம். மேலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பவர்களுக்கு பல மடங்கு புண்ணியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. சரி அன்பர்களே, இந்த தகவல் மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.